வணக்கம். 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி ஜோதிடம் திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜாயை வணங்கி வாங்க. 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கோச்சார பலனான மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனான மீனராசி நேயர்களுக்கான உண்டான பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? இப்போ கோச்சார பலன் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க பார்த்தோம்னா கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இப்போ ஒரு மனிதர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ராசி, அதாவது பிறக்கிற நாள், மாதம், வருடம், நேரத்தை வச்சு நம்ம எப்படி ஜனனகால ஜாதக ராசி நவாம்சம் வச்சு நம்ம எப்படி பலன் சொல்கிறோமோ அதுபோல தான் இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய ஜூலை மாதத்தில் வரக்கூடிய அந்த மீனராசி நேயர்களுக்கு இதுதாங்க வரைபடம். எந்தெந்த கிரகம் எந்தெந்த ராசியில் பயணிக்கிறாங்க, என்னென்ன சாரம் வாங்கி பயணிக்கிறாங்க, என்னென்ன மைனஸ் ப்ளஸ் என்ன சொல்ல போகிறாங்க, என்ன பலன் சொல்ல போகிறாங்கன்னு இதை வச்சு தான் நம்ம வந்து மீனராசிக்காரர்களுக்கு இதுதான் ஜாதக பலன். ஓகேங்களா? இதுதான் வந்து பொது பலன். ஓகேங்களா? இதை வச்சு நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. மீனராசி எப்படி குணராசி எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க இருப்பிடத்தை சுத்தமாக வச்சுக்குவாங்க, தண்ணி சுத்தப்படுத்திக்குவாங்க, ஒரு நாள் 2-3 முறை குளிப்பாங்க. ஓகேங்களா? எப்பயும் வீட்டை விட்டு ஓடு கழுவுறது, சமையல் பண்ணுறது, பாத்திரம் துடைக்கிறது, பாத்திரம் கழுவுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் பண்ணுவாங்க. நல்ல எண்ணம், நல் மனதோடு இருக்கக்கூடிய ஒரு மீனராசினியர்கள், சாந்த சர்வகுணியாக இருக்கிறவங்க. ஒரு தீய வார்த்தை பேச மாட்டாங்க, ஒரு கெட்ட வார்த்தைனா அவங்களுக்கு பிடிக்காது. ஓகேங்களா? எதையுமே சமைச்சு தான் அவங்க சாப்பிட்டா தான் அவங்களுக்கு திருப்தி. ஓகேங்களா? அது பிறட்ட டக்குன்னு கை நினைக்க மாட்டாங்க, பிறட்ட இது வச்சுக்க மாட்டாங்க, பிற உதவி டக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாட மாட்டாங்க. என்ன தெரியாதனமா ஒரு பிரச்சனை மாட்டிட்டு முழிப்பாங்க, அப்புறம் அவங்க ரிலீஃப் ஆயிடுவாங்க. எப்பயுமே அவங்க மனதுக்குள்ளே அழுவாங்க, வெளியே யாருக்கும் தெரியாது. ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பில் தான் அவங்க போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தன்னையும் இருப்படுத்தி சுத்தம் வச்சுக்கக்கூடிய மீனராசினியர்கள். ஓகேங்களா? Right, okay. இப்போ மீனராசினியருக்கு யாருங்க அதிபதி? குரு தான் அதிபதி. அப்போ 1 கூடையும் 10 கூடையும்னா, அப்போ 1 கோடி 10 1 கோடி ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து 3ல் ராசிக்கு 3ல் ரிஷபத்தில் போய் பயணிக்கிறார். ஓகேங்களா? 10 கோடி தன் சார்ந்து 6ல் ராசிக்கு 3ல் போய் ரிஷபத்தில் பயணிக்கிறார். அப்போ கூட யார் இருக்கிறார்? செவ்வாயோட பயணிக்கிறார், குருமங்கள யோகமாக பயணிக்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 கூடையவன் 9 கூடையவன். இந்த இதுக்கு பாக்கியாதிபதி குடும்பாதிபதி யார்? செவ்வாய் தான். அப்போ ஒரு ரெண்டா பாக்கிய குடும்பாதிபதி யார்? மேஷ செவ்வாய். தன் சார்ந்து 2ல் ராசிக்கு 3ல் ரிஷபத்தில் குருவோட பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. 9 கூடையும் பாக்கியாதிபதி தன் சார்ந்து 7ல் ராசிக்கு 3ல் ரிஷபத்தில் பயணித்து 9ஆம் இடத்தை பார்க்குறார். குருமங்கள யோகமாக தான் வீட்டை 9ஆம் இடத்தை பார்க்குறது நல்ல ஒரு அமைப்பு தான், சிறப்பான அமைப்பு. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு 3 அதாவது பார்த்து குருக்கு சந்த, அதாவது குருக்கு செவ்வாய்க்கு வீடு கொடுத்த 3 கூடையவன் 8 கூடையவன் சுக்கிர பகவான் எங்கே இருக்கார்? அவர் பார்த்தீங்கன்னாக்கா 3 கூடையவன் தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 5ல் கடகத்தில் சுக்கிர பகவான் அதாவது 4 கூடையவன் 7 கூடையவன் பாதகாதிபதி சுகாதிபதி புதனோட பயணிக்கிறார். யார்? சுக்கிர பகவான் 3 கூடையவன். அப்போ 8 கூடை தன் சாணத்துக்கு 10ல் ராசிக்கு 5ல் கடகத்தில் பயணிக்கிறார். ஓகே, புதனோட பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 6 கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு 11ல் ராசிக்கு 4ல் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 7ல் கேது, அதே மாதிரி 1ல் ராசியில் ராகு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11 கூடிய 12 கூடியவன் இந்த லாவாதிபதி, அதாவது லாவாதிபதி. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ அவர் பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா லாவாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்துக்கு, அதாவது தன் சார்ந்துக்கு 2ல் ராசிக்கு 12ல் கும்பத்தில் வக்கரமாகி ஆட்சி புரிகிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ 12ஆம் அதிபதி ஆட்சி பெறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இதுக்கெல்லாம் என்ன அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மீனராசிகள்லாம் விரைச்சனி போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? Right, okay. அது தனி பதிவு. ஓகேங்களா? Right, okay. இப்போ இதுக்கு என்ன பலன் சொல்லலாம், பலன் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா உங்கள் ராசி அதிபதி, ஓகேங்களா, இவர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் எதையுமே ஒரு தொழிலாக இருக்கட்டும் தன்னோட முயற்சியால் பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறி ஒரு எஃபர்ட் போடுவாருங்க. ஓகேங்களா? அப்படி எஃபோர்ட் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பாக்கியம், நல்ல ஒரு திருப்பு முனை ஒரு வாழ்க்கையில் உருவாகும். இப்போ புதுசாக தொழில் தொடங்கலாம் இருக்கிறவங்க, தொழில் மாற்றலாம் இருக்கிறவங்க, தொழில் சேஞ்சஸ் பண்ணலாம் இருக்கிறவங்க, தொழில் அதிகப்படுத்தலாம் இருக்கிறவங்க, ஓகேங்களா? இப்போ அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் அந்த குருமங்கள யோகம் வந்து 9ஆம் இடத்தை பார்க்குறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து 10ஆம் அதிபதி இணைஞ்சு பார்க்குறாரு. அப்போ இந்த காலகட்டங்களில் சிறப்பான அமைப்பு, சிறப்பான தொழில், சிறப்பான ஒரு தெய்வீகமான அமைப்பு அமையும். அப்போ தெய்வீகமாக அமையும்னா தெய்வம் கூட இருக்கும், தெய்வம் பார்த்து அமைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக தொழிலாக அமைகிறது. அப்போ ஜோதிடம், மாந்திரிகம் இது எல்லாமே சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இது வந்து அஞ்சாம் அதிபதி எங்கேங்க? அஞ்சாம் அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சந்திர பகவானுங்களா? அப்போ சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா அங்கேயே தான் இருக்கிறார். ஓகேங்களா? உச்சமாக தான் இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ நல்ல ஒரு ஆன்மீகம் சேர்ந்தது, ஒரு அறக்கட்டளை சார்பமாக இருக்கட்டும், தர்ம காரியமாக இருக்கட்டும், ஒரு டூரிஸ்ட், ஒரு ஆன்மீக சுற்று பயணத்தை நீ பண்ணுற தொழிலாக இருக்கட்டும், ஓகேங்களா? ஒரு ஆன்மீக பூஜா ஸ்டோரு, ஆன்மீக சம்மந்தப்பட்ட எல்லா ஒரு தெய்வத்துக்கு என்னென்னலாம் தேவையோ அத்தனை, அது சிலை வடிக்கிறதா இருக்கட்டும், அதாவது சிலை வடிக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான பொருள், அது ஐம்பொன் செய்கிறவங்க, சிலை செய்கிறவங்க, எந்த அந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட துறப்பில் இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் எந்த ஒரு மோசடி இல்லாமல் சிறப்பாக போயிட்டுருக்குங்க. அதுக்கு தகுந்த ஆட்கள் செல்வாக்கு, ஆட்களோட ஒத்துழைப்பும் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மீனராசியில் பிறந்தவங்க இந்த அமைப்பில் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஆன்மீக பயன் நல்லாயிருக்கும். நல்லது வந்து இந்த மாதங்கள்லாம் நல்லா பாக்கியம் பெறுவீங்க, புண்ணியவான் பேர் வாங்குவீங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதுவும் நல்ல வருமானம், சிறப்புகள், நல்ல பேச்சு திறன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிப்பு, PhD, உயர்கல்வி, இதெல்லாம் படிக்கிறதுக்கு உண்டான படிப்பு அமைப்பும் சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். தந்தையோட அனுகிரகம் நல்லா இருக்குது, பாக்கியம் நல்லா இருக்குது, இந்த சிறப்பாக இருக்குது, நான் சிறப்பாக இருக்குதுங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நாம் அதாவது நம்ம பூர்வீகத்தில் ஏதாவது இடங்கள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதாவது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தள்ளி போட்டு ஆற போட்டு தாங்க பார்க்கணும், எடுத்தமா கவுந்தரம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி குழந்தைங்க விஷயத்தை பார்த்து உஷா சூதனமாக இருக்கணும். இப்போ ஆரம்ப குழந்தைங்க இப்போ ஒரு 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 கரு தெளிச்சிருக்கிறாங்க, இல்லை குழந்தைங்க இப்போ கை குழந்தைய இருக்கிறாங்க, இப்போ குழந்தைங்க ட்ரீட்மெண்ட் பார்க்குறவங்களும் அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உஷாரான நிலையாக பார்க்கணுங்க. ஒரு பயப்பட தேவையில்ல, ஒரு உஷாரான நிலையை பார்த்து கொஞ்சம் பண்ணிக்கலாம். அது குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து குழந்தைங்களை அதிகம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காதல் திருமணம், காதல் சம்மந்தப்பட்ட திருமணம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு, விரும்பிய திருமணம், காதல் திருமணம், அரேஞ்ச் மேரேஜ் ரெண்டுமே நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கட்டாயமாக வலுவாக இருக்குதுங்க. காதல் திருமணத்துக்கு உண்டான அதீதி வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் பார்த்து பயணிச்சிக்கிங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா காதல் திருமணம், டைவர்ஸ், இது கொஞ்சம் கோர்ட்டுக்கு போகிற விஷயம் இந்த காலகட்டம் நடக்குங்க. ஓகேங்களா? அது சில பார்த்தீங்கன்னாக்கா சில மனமாற்றங்கள் சில வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகேங்களா? ரைட். ஓகேங்களா? அதே மாதிரி ஏன்னா அந்த ஏழாம் இடத்துக்கு குரு பார்க்குறாரு, அப்போ முடிஞ்சால் கேது இருக்கார், அங்கே தான் அதான் பிரச்சனை. ஓகேங்களா? அப்போ களத்துக்கு முன்னே அவமானம், அதாவது கடன், இந்த வேதனை இதெல்லாம் கொடுத்தா நல்லது பண்ணுவார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி கூட்டாக தொழில் பண்ணுறவங்க அதிக கடன் வாங்கக்கூடாதுங்க, யாரும் ஜாமீன் போடக்கூடாது. நானாச்சு, நாங்கள் எங்கள் தொழிலாச்சு, எங்கள் அமைப்பு, எங்கள் அலுவலகமாச்சு அப்படின்னு சொல்லி நீ நிற்கக்கூடாதுங்க. இல்லைன்னா நம்ம நல்லா சேர்ந்து நம்ம அலுவலகம் நம்ம தொழில் எல்லாம் சேர்ந்து மாட்டிக்கும். ஓகேங்களா? பார்த்து தான் அணுகணும், பார்த்து தான் செய்யணும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் அப்போ நம்ம வீடு வண்டி வாங்குறது மேலே வந்து லோன் வாங்குறது, கடன் வாங்குறது இந்த காலகட்டம் நடக்குங்க. அதே மாதிரி வந்து உடம்பு பழுது பார்க்குறது, வண்டி வாங்குறது பழுது பார்க்குறது, வீட்டை பழுது பார்க்குறது, அது நடக்குமா நடக்காத லாபகரமாக நம்ம எண்ணத்துக்கு ஏற்றது போல் சரி பண்ணி அதில் ஒரு திருப்தி அடைவோம் இந்த காலகட்டங்களில். ஓகேங்களா? அது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம அமையுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூர்வீகத்தில் இடம் பிரச்சனை தான் முதல்ல சொல்லிட்டேன், கொஞ்சம் பார்த்து நிதானம் சூதனம் நிதானமாக இருந்து ஜெபிக்கலாங்க. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களை வந்து தூரமாக படிக்கிறதா இந்த காலகட்டத்தில் படிக்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்கும், நான் அருமையாக இருக்கணும், ஒன்றும் குறைபாடெல்லாம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தொழில் வளம் முதல்ல நான் சொல்லியாச்சு. அதே ரொம்ப நல்லா சிறப்பாக ஒரு ரவுண்ட் வந்தாச்சு. அதே மாதிரி வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னா அதிக ஆசைகளை, அதிக எண்ணங்களை, அதிக கற்பனைகளை தூண்டும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. அது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் திருமண வாழ்க்கையில் தடை தாமதம் ஏற்படுத்தும், கொஞ்சம் விரிசல் ஏற்படுத்தும் கூட குரு பார்வை இருந்தாலும் அது கேது இருக்கார், அதுக்கு உண்டான சம்மந்தம் கொஞ்சம் கொடுப்பா. கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருந்தால் பெருசாக பாதிப்பு இல்லைங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து மீனராசிக்கு உண்டான பலனுங்க. ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மீனராசிக்கு உண்டான பலன் நான் வந்து எப்படி பார்த்துருக்கோம். இன்னொரு பலன் நான் சொல்லாம விட்டேன். அப்போ லாவாதிபதி இருக்காரு பார்த்தீங்களா? அப்போ லாவாதிபதி யாருங்க இதுக்கு? அப்போ கும்பம், அதாவது மகர சனி. அப்போ மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா மகர சனி தன் சாணத்துக்கு 2ல் ராசி 12ல் வக்கரமாகி அவர் வந்து பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்படி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லாபத்தை எப்படி கொடுப்பாருங்க? அது வெளியூர் இந்த மாதிரி அமைப்பில் தான் கொடுப்பார். அப்போ லாபத்தை பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்பில் எப்படி கொடுப்பாருன்னா வெளியூர் தொடர்பு, அது நான் ஒரு விரயம் பண்ணால் தான் லாபத்தை பார்க்க முடியும். நம்ம ஒரு ரூபா விரயம் பண்ணால் 2 ரூபா லாபத்தை பார்க்கலாம். அந்த மாதிரி அமைப்பில் தான் கொடுப்பாங்க. அது வெளியூர் படுப்பு, வெளியூர் தொடர்பு, இது அனைத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சுண குடும்பம் சுணக்கம் நல்லா சிறப்பாக கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் வெளியூர் தொடர்புல வெளியூர் மாநிலம் இந்த மாதிரி தொடர்புல பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சிறப்பான அமைப்பில் சிறப்பாக இருக்குமான்னு கேட்டாக்கா சிறப்பாக இருக்கக்கூடிய தருணம் சொல்லலாம். அப்போ இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி திருமணம் பண்ணி தேர் நிலவு இந்த மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு நம்ம இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்குன்னு நம்ம சொல்லலாங்க. ஓகேங்களா? ஓ ஓகேங்களா? அது சின்ன ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி வெளியூர் வெளி தொடர்பு இருக்குதான்னு கேட்டாக்க இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வெளியூர் எந்த அளவுக்கு நீ தொடர்பு போடுறீங்களோ, எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு, அதாவது வெளியூர் நம்ம போனால் தான் இல்லை, வெளியூர் அந்த அமைப்புகள் இங்கே இணைச்சாலுமே அந்த லாபத்தை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இரண்டாவது திருமணம் பண்ணி நம்ம வந்து தேல் நிலவு இந்த மாதிரி உல்லாச பயணம் போகிறது, இதெல்லாம் நம்ம காலங்கள் நடக்குமானா நடக்கும். ஓகேங்களா? அதுலேயும் கொஞ்சம் சின்ன நிலைப்பாடுகள் இருக்குமா, நிலைப்பாடுகள் கொஞ்சம் வரத்தான் செய்யும். ஓகேங்களா? அப்போ தொழில் விஷயமா, இப்போ பட்டப்படிப்பு விஷயமா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட்டு, ஓகே. இதுதான் நம்மளுடைய உங்களோட மீனராசி நேயர்களுக்கு உண்டான ராசி பலனுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த பலன் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சி நம்புறோம். பிடிச்சிருந்தா நம்ம கராத்தே முனியப்பன் திருக்கோயில் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு பெல் பட்டன் அழுத்தி ஒரு ஊக்கத்தை கொடுத்து ஒரு பலப்படுத்தி விடுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆலயம் வச்சுருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் குமரமலை மெயின் ரோட்டில் கலினூருங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவா அறக்கட்டளை தான் பார்த்தீங்கன்னா அறக்கட்டளை வந்து கோயில் இயங்கிட்டு வருதுங்க. அந்த பார்த்தீங்கன்னா கோயில் பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக பக்கத்தில் பல கோயில் பல இடத்துல வராங்க. சிறப்பான முறையில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக அனைவரும் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிறப்பான வழியில் சிறப்பாக எத்தனையோ பேர் எத்தனையோ பிரச்சனைக்காக நம்ம வந்து அணுகுறாங்க. சிறப்பாக நம்ம வந்து அத்தனை பேர்த்துக்கு நம்ம வந்து பிரச்சனை நிவர்த்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அதை வாழ்ந்துட்டு அன்னதானங்களை போடுறோம். வரக்கூடிய தேநீர்லேருந்து சாப்பாடுலேருந்து அனைவருக்கும் நம்ம வந்து சிறப்பாக ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதாவது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் உங்களுக்கு பிரார்த்தம் இருந்தால் தான் நீங்கள் வர முடியும். பிரார்த்தம் இருந்தால் இது பண்ண முடியும். இல்லைன்னா நீ ஜாதகம் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக கம்மியாக தான் இருக்கக்கூடிய ஒரு டாட்டா கொடுக்குங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரார்த்தம் இருந்ததுன்னா நீங்கள் என்ன அணுகிறது, நான் உங்கள் அணுகிறதுக்கு அந்த பிரபஞ்சம் தான் முடிவு எடுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வாய்ப்பில் ஏதோ ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் எது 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 ஏதோ நம்ம வந்து வாழ்க்கை ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை கெடுது பிடிக்குது, நம்ம அத்தனையும் பார்த்தீங்கன்னா நிவர்த்தி பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சோழி பிரச்சனைனா அந்த கல் கூட பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இப்போ அருள்வாக்கு சித்திரம் நாகம்மா அருள்வாக்கு சித்திரம் பெற்ற பார்த்தீங்கன்னா அவர் சிறப்பாக பார்த்து கண்ணு மூடி பார்த்து சிறப்பான பலனெல்லாம் சிறப்பாக சொல்லுவாருங்க. ஓகேங்களா? நீங்கள் அதை நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் அன்றைக்கி நம்ம நம்பர் கீழே கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக பலன் சொல்லுவார். அது என்னென்ன A to Z என்னென்ன ஏது எல்லாம் அனைத்துக்கும் நிவர்த்தி தாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நாமளுக்கு ஜோதிட மூலியமாகவும் வரக்கூடிய நபர்கள் என்ன பிரச்சனை வராங்க, என்ன ஓரையில் வராங்க, என்ன மாதிரி அணுகிறாங்க, என்ன விஷயத்துக்கு வராங்க, அவங்களோட ஜனகால ஜாதகம் என்ன ஓரையில் என்ன தசாபதிகள் ஓடுது, என்ன அமைப்புகள் என்ன மாதிரி பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குன்னு நாம அப்படி எல்லாம் இப்போ அக்குராணி பிரித்து போட்டு சொல்லி அவங்களும் வாழ்வாதாரம் நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிறது தான் நம்மளோட சிறப்புகள்ங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான முறையில் சிறப்பாக நம்ம செஞ்சு கொடுக்குறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்ம வந்து இருக்குன்னு நான் நம்புகிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம தெய்வம் சக்தி உள்ள தெய்வங்க. நம்ம தெய்வம்னு பார்த்தீங்கன்னா கராத்தே முனியப்பனாக இருக்கட்டும், வீர பெரியண்டி சம்மனாக இருக்கட்டும், அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான தெய்வமாக நம்ம இருக்கிறனால பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த தெய்வம், ஸ்பீடான தெய்வங்கள். எந்த அந்த தெய்வம் நம்ம மனதால் நம்பி ஒரு பிரார்த்தனை வச்சு பாருங்கள், நல்லா கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை நிறைவேறும். அந்த பிரார்த்தனை அப்படியே வந்து கொண்டா நீங்கள் அப்படி கொண்டா செலுத்தலாம். அப்போ ஏன் நீங்கள் ஒரு கோயிலுக்கு வந்துட்டு போவாங்க. ஓகேங்களா? ரைட், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் சிறப்பான செஞ்சு கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னாக்கா இதை பார்த்து இந்த மாதிரி காலகட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கை கூடி எத்தனையோ பேர்த்துக்கு நம்ம நம்மளால் எத்தனையோ காரியங்கள் எத்தனையோ வழிமுறைகள் செவிச்சு கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இதுதான் நம்மளோட அமைப்பு, இதுதான். சரி, என்னோடய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மனதை நம்பி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம் அஸ்டோ. நன்றி, வணக்கம்.